ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து எல்லாம் காப்பகத்தில் தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெண்ணிலா வந்து காப்பகத்தில் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க பசுபதி. அப்போ வந்து காவேரி வந்து காவேரியோட பர்த்டேக்கு வந்து நம்ம டொனேட் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா, அதனால் வந்து ரெண்டு நாள் கழித்து வாங்க, நீங்கள் வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு நாள் கழித்து காவேரி போகும்போது அங்கே வந்து பசுபதி இருக்கார். பசுபதி இருக்கும்போது என்ன இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த மாதிரி இது யார் தெரியுமா, இதுதான் உன்னோட வெண் விஜயோட லவ்வரு அப்படின்னு சொல்லி சொல்லமே காவேரிக்கு வந்து ஷாக்காயிடுது. அது வந்து பயங்கரமாக இருக்குது அந்த ஸ்டோரி. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கங்கா இருக்காங்க இல்லையா, கங்கா, நம்ம காவேரி, வெ வெண்ணிலா இவங்கெல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா வந்து ஒரே பாண்டிங்கை நல்லா ஜெல் ஆகிட்டாங்க. அது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் எல்லாம் எடுத்து ஸ்டோரி போட்டிருக்காங்க, ஃபோட்டோஸு இதெல்லாம் விட்டுருக்காங்க. வெண்ணிலா வந்த உடனே புதுசாக வந்திருக்காங்களே அப்படிங்கிற இல்லாமல் அப்படியே உடனே நமக்கு வந்து அட்டாச்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வீக் ஆஃப் ஃபேன்ஸையுமே வந்து அவங்க டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான விஷயம். நம்ம சைட்லேருந்து நம்மளும் அவங்களுக்கு விசேஷம் சொல்லிடலாம்.